எத்தனை வகையான உணர்வுடன் நாம் இயங்கினோமோ அத்தனை உணர்வுகளும் தட்டி எழுப்பி அந்தந்த உணர்வுடன் மகரிஷியின் உணர்வுகளை இணைக்க செய்ததுதான் இயக்கமும் உணர்வின் இயக் சேர்க்கையும் என்ற நிலைகளில் நமக்குள் இயங்கிக் கொண்டிருப்பதை மகரிஷியின் உணர்வுகளை சேர்க்கை செய்வதற்குத்தான் அந்த உணர்வின் எண்ணங்களை உருவாக்கப்பட்டு நடைமுறையில் இயக்கும் உணர்வுகளையும் அந்த உணர்வினை உங்களை தூண்டச் செய்வதும் மகரிஷின் உணர்வுகளை இணைக்கச் செய்வதுதான் இப்போது நாம் செய்தது. ஆகவே இதை நாம் மீண்டும் வளர்க்கப்படும் போது அது நமக்குள் வளர்ச்சி பெறும். எத்தனையோ விதமான குணங்கள் நமக்குள் இயங்கிக் கொண்டு உள்ளது. அத்தனை குணங்களிலும் நாம இதை இணைத்திடல் வேண்டும் மகரிஷிகளின் உணர்வுகளை. இதைத்தான் நமது வாழ்க்கையில் ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலும் ஒவ்வொரு விதமான உணர்வுகள் நம்மை மோதும். அப்போ அக்காலங்களில் அந்த உணர்வின் நிலைகளை மகரிஷியின் உணர்வுகளை இணைத்திடல் வேண்டும். இதை போன்று நாம் மகரிஷினால் சக்தி பெற வேண்டும், என் உடல் முழுதும் படர வேண்டும், என் ஜீவாத்மா பெற வேண்டும் என்று இந்த உணர்வினை நாம் மாற்றிக்கொண்டே வரணும். அப்போ நாம நமது வாழ்க்கையில் ஒவ்வொரு நிமிடமும் இது மாற்றம் அடைகின்றது. ஏன்னா நாம சிறு பிள்ளையிலிருந்து எத்தனை வகையான உணர்வு நமக்குள் அது வித்தாக ஊன்றப்பட்டிருக்கின்றது. ஆனால் அது நமக்குள் ஊழ்வினை என்று இருப்பினும் அந்த வினைக்கு அந்த உணர்வின் அணுவாக வளரப்பட்டு அதனின் மலமாக நம் உடல் உருவாக்கி கொண்டே இருக்கின்றது. அதிலே நாம வளர்த்து கொண்ட உணர்வின் அணுக்கள் அது முதுமை அடைந்து விட்டால் அதனுடைய மலம் குறையும். அந்த உயிரின் அந்த உணர்வின் தன்மை அந்த உணர்வின் தன்மை தனக்குள் இணையும். அந்த இணைந்து கொண்ட உணர்வுகள் இந்த உடலை விட்டு சென்ற பின் உயிருடன் ஒன்றும். எதை முதிர்வடைந்ததோ அதான் பரமாத்மா, ஆத்மா, ஜீவாத்மா என்ற ஒரு உயிராத்மாவா மாறுவது. ஏனென்றால் அந்த உடல் பெறும் உணர்வுக்கு அந்த மலம் இல்லை என்றால் அணுவின் தன்மை உடல் குறையும். ஆனால் அந்த உடலின் உணர்வின் தன்மை தன் மலத்தை தன் உயிருடன் ஒன்று அது முதுமை அடைய போகும்போது உயிருடன் ஒன்றி நிலை கொள்ளும். அந்த உணர்வின் அணுவே உயிருடன் ஒன்றி வெளிவரும். மீண்டும் தன் எண்ணத்தை பெருக்க அதனின் செயலாக்கத்தை உருவாக்கிவிடும். ஆகையினாலே நாம இப்போ மகரிஷியின் உணர்வின் ஒளியை எல்லாவற்றிலும் இணைத்திட வேண்டும். தன் வாழ்க்கையில் எத்தனை விதமான சந்தர்ப்பங்கள் வரும், அத்தனை சந்தர்ப்பத்திலையும் அந்த மகரிஷியின் அருள் உணர்வுகள் பெற வேண்டும் என்று இணைத்துக் கொண்டே இருக்க வேண்டும். அப்படி இணைத்துக் கொண்டிருக்கும் போது நாம் அந்த மகரிஷியின் உணர்வுடன் ஒன்றி அந்த ஒளியின் உணர்வாகவே வளர்றோம். அதனால நாம எல்லோரும் பெற வேண்டும் என்று பேராசை கொள்ளுங்கள்.